பாருங்க, இந்த வெள்ளாமையை எவ்வளவுக்கு முளைச்சிருக்கான்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இது எத்தனை நாள் விளைஞ்சிருக்கும், எத்தனை நாள் கொண்டு விழுந்திருக்கும், எப்போ இது முளைச்சிருந்தா பாருங்க தண்ணியும் சரியானது. அப்போ எப்படி வெட்டுறோம் நாங்கள் இந்த வெள்ளாமை. இப்போ இந்த அமைப்புகள் இங்கே இருக்க அமைப்புகள் நடைமுறை முழுதும் சரியான புல.
கூடிய டைமுக்கு அந்த டைமுக்கு வெட்டியிருந்தா இந்த பாதிப்பு வந்துருக்காது. அவங்க இழுவடி ஆக்குனதால இவ்வளோ சேதம் உண்டு, இவ்வளோ நட்டம் நஷ்ட ஈடு இது முழுவதும் ஆறு அரசாங்கம் தான் எல்லாம்.
முந்தி முளைச்சோடைய ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் எங்களுக்கு கொஞ்சம் முந்தி வெட்ட அனுமதிச்சிருந்தா, இந்த எடுத்த தீர்மானத்தை கொஞ்சம் முந்தி எங்களுக்கு அனுமதிச்சிருந்தா இந்த பயிரை நாங்கள் காப்பாற்றிக்கலாம். இது இப்போ அமைப்பு அமைப்புன்னு சொல்லி வேலைக்கு இருக்கிற ஆட்கள் எல்லாம் இப்போ தடை போட்டு தடை போட்டு மன உரிமைக்கெல்லாம் போய் இந்த அவங்க தடை போடுறதால எங்களோட வெள்ளாமை தொழில் நாசமாக போயிடுது எல்லாம். இந்த நட்டத்தெல்லாம் அரசாங்கம் தர முடியாது. எல்லாம் இதெல்லாம் அரசாங்கத்தில் எப்படி தர, அரசாங்கமே பங்கு ரோட்ல இருக்கக்குள்ள.
விளைஞ்ச வெள்ளாமே வெட்டுங்கன்னு நேரத்தோட சொல்லியாச்சு. அது நேரத்தோட அவர் சொன்ன மாதிரி நாங்க வெட்டிருந்தோம் என்றால் நாங்க பாதுகாப்பாக எங்களை நெல் எடுத்திருந்துக்கலாம்.
கூடிய டைமுக்கு அந்த டைமுக்கு வெட்டியிருந்தா இந்த பாதிப்பு வந்துருக்காது. அவங்க இழுவடி ஆக்குனதால இவ்வளோ சேதம் உண்டு, இவ்வளோ நட்டம் நஷ்ட ஈடு இது முழுவதும் ஆறு அரசாங்கம் தான் எல்லாம் தர வேண்டிய கட்சி நெல்லை கூட வெட்டக்கூடாது இல்லை. அவங்க இந்த விளைஞ்ச நெல்லை கூட வெட்டக்கூடாத காரணத்தாலே எங்களுக்கு இவ்வளோ சேதமாக இருக்குது. இப்போ இது வெட்ட வேண்டிய காலம் போயிட்டு இப்போ அமைப்பு வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, இது வந்து நீங்கள் இப்போ வெட்ட இயலாது என்றதால இது வந்து.
பாருங்க, இந்த வெள்ளாமையை எவ்வளவுக்கு முளைச்சிருக்கான்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இது எத்தனை நாள் விளைஞ்சிருக்கும், எத்தனை நாள் கொண்டு விழுந்திருக்கும், எப்போ இது முளைச்சிருந்தா பாருங்க தண்ணியும் சரியானது. அப்போ எப்படி வெட்டுறோம் நாங்கள் இந்த வெள்ளாமை. இப்போ இந்த அமைப்புகள் இங்கே இருக்க அமைப்புகள் நடைமுறை முழுதும் சரியான புல. அது சரியான ஒரு நடைமுறை எடுத்தாங்க எங்களோட வயல்களை வெட்டுறதுக்கு. அவ்வளோ நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கஞ்ச நெல் வேண்டி இப்படி இப்படியா செஞ்சுதான் இந்த வெள்ளாமை செய்கிறோம். நாங்கள் சரியான கஷ்டமெல்லாம் வெள்ளாமை செய்கிறோம், எங்களுக்கு ஒரு நன்மை ஒன்று கிடைக்கும். அது இப்படி வெட்ட விடாம இப்படி அமைப்பா எல்லாருமா சேர்ந்து இப்படி அழிஞ்சிட்டு போனால் அந்த வெள்ளாமை நாங்கள் செஞ்சு கஷ்டப்பட வேண்டி எதுவும் இல்லை. அப்படி ஒரு கஷ்டம் இருக்கும் அமைப்பால் நாங்களுக்கு சரியான பிரச்சனை. அதனுடைய ஒரு பத்து நாளைக்கு முதல் வெட்ட விட்டுருந்தா எங்களை வயலை நாங்கள் ஒரு அளவுக்கு போட்ட முதலாவது கைக்கு எடுத்திருப்போம்.
முளைச்ச காட்டு முளைச்ச காட்டு.
முளைச்ச முளைச்ச தெரியும் பழகிடுவது.
பாருங்களேன்.
உண்மையா இதான் இந்த வயலெல்லாம் எங்கட வயல் தானே. அதெல்லாம் இந்த வயலெல்லாம் இப்போ விளைஞ்சி இப்போ பத்து நாளைக்கு முதல் விளையப்பட்டிருக்கு. இந்த இந்த மானாவாரியில் கொஞ்சம் நாங்கள் இந்த மழை இந்த மழை சரியாக கிடைச்சதால எங்களுக்கு சில நேரத்தில் இந்த பயிரெல்லாம் முந்தி முளைச்சிது. முந்தி முளைச்சோடைய ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் எங்களுக்கு கொஞ்சம் முந்தி வட்டு அனுமதிச்சிருந்தா, இந்த எடுத்த தீர்மானத்தை கொஞ்சம் முந்தி எங்களுக்கு அனுமதிச்சிருந்தா இந்த பயிரை நாங்கள் காப்பாற்றிக்கலாம். இது இப்போ அமைப்பு அமைப்புன்னு சொல்லி வேலைக்கு இருக்கிற ஆட்கள் எல்லாம் இப்போ தடை போட்டு தடை போட்டு மன உரிமைக்கெல்லாம் போய் இந்த அவங்க தடை போடுறதால எங்களோட வெள்ளாமை தொழில் நாசமாக போயிடுது எல்லாம். இந்த நட்டத்தெல்லாம் அரசாங்கம் தர முடியாது. எல்லாம் இதெல்லாம் அரசாங்கத்தில் எப்படி தர, அரசாங்கமே பங்கு ரோட்டில் இருக்கக்குள்ள இதே இந்த இந்த முன்னுண்டு இந்த மனித உரிமையில போய் இந்த இந்த தடை போட்டாக்கள்கிட்ட சொல்லித்தான் எங்களுக்கு நட்டத்தை வாங்கித்தாங்க. அந்த நட்டத்தை இல்லாட்டி எங்களுக்கு இந்த நட்டத்தை இப்போ அரசாங்கம் தராது. இப்போ இல்லாட்டி எங்களுக்கு நீங்களாவது அரசாங்கத்தை சொல்லி எடுத்துடணும் உங்களுக்கு. ஏன்னா இதை பத்து நாளைக்கு வந்து வெட்ட விட்டுருந்தா நாங்கள் இந்த தொழிலை காப்பாற்றிக்கலாம். ஏன்னா எடுத்த தீர்மானத்தின்படி இந்த காலநிலைக்கு ஏதோ கொஞ்சம் மாற்றி தந்திக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. வேணும்னா காலநிலை அப்படி தான் இருக்கு. இப்போ மழை பெஞ்சு ஒன்று நேரம் போன மழைக்கும் எங்களுக்கு வெள்ளம் போட்டு ஒன்றும் இல்லை. இந்த இதுவும் இப்போ நான் அழிஞ்சு தந்தா எங்களுக்கு ஒன்றும் வர போகிறோம் இல்லை. அப்போ இந்த தீர்மானத்தை மாற்றி செஞ்சுக்கணும். அஞ்சு நாள் பத்து நாள் முந்தி தந்துருந்தா நாங்கள் இந்த விளைஞ்ச வெள்ளாமையை பற்றி எடுத்துக்கலாம். விளையாக்கள் பிரித்து கொண்டு வந்தாங்க அவங்க தமிழில் நிறுத்தி கொண்டு கொண்டு வந்து இந்த வயலை பார்த்துட்டு பச்சைக்கா பச்சைக்காண்ட எங்களோட வெள்ளாமையை தடுத்துட்டு அதில் எங்களை இவ்வளோ வாழ்வாதாரத்தை நாசமாக்குறவெல்லாம் அவங்க செய்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. அவங்க பழுதாக்குறவெல்லாம் எல்லாம் ஓ முழு வயலும் முளைச்சி போயிடுது. முளைச்சி கிடக்கு எல்லாம் முளைச்சி எல்லாம் முழு முளைச்சி இனி ஒரு வியாபாரியும் எடுக்க மாட்டாங்க. நெல் இது பட்டியும் பிரயோஜனம் பிரயோஜனம் அப்படியே வந்து அழிய வேண்டிய இனி இந்த சாப்பாட்டுக்கும் சரி வராது. முளைச்ச நெல் வியாபாரியும் எடுக்க மாட்டான். இது அப்படியே வந்து அழியவனா இந்த மனித உரிமையில போய் இந்த முறைப்பாடு வச்சாக்கிட்ட சொல்லி அவங்களுக்கு இந்த நட்ட இடத்தை பெற்றுட்டாங்க. எங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை. இதனால நாங்கள் மழை வரப்போதுன்ற அறிஞ்சு கொண்டு தான் நாங்கள் இந்த வெள்ளாவட்டத்துக்கு ஒழிக்கிட்டு நாங்கள் சில சில அந்த உயர விளைஞ்சாக்க ஒழிக்கிட்டோம். அதை அரசாங்க இவர் அனுமதிச்சும் கூட இந்த இஞ்சி இருக்கிற அமைப்புகள் போய் தடை போட்டு இப்போ அதை நிப்பாட்டி போட்டாங்க. அது நிப்பாட்டினதால எங்களுக்கு இன்னும் இன்னும் நஷ்டம் தான் ஏற்பட போகுது. இதில் ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஆமாம், அதான் இப்போ இதுக்கு இப்போ பிரதேச செயலாளரும் சேர்ந்து வந்து பார்த்து இதுக்குரிய நடவடிக்கை எங்களுக்கு இந்த நட்டத்தை பெற்று தரணும் உங்களுக்கு. வேற ஒன்றும் இல்லை.
இப்ப நடக்கின்ற இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற நேரத்தில் எனக்கு வேதனையாகவும் இருக்கிறது, அதே நேரத்தில் ஆத்திரமாகவும் இருக்கிறது. காரணம், ஒரு தொழிலை செய்ய போறவன் அந்த தொழில அனுபவம் பெற்றவனாக இருக்கணும். ஒரு கோயிலுக்கு தலைவராக இருந்தால் அவன் ஒரு தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு இதெல்லாம் பாடமாக படித்தவனாக இருக்க வேணும். கோயில் அனுபவங்கள் தெரிஞ்சவனாக இருக்க வேணும். இதே மாதிரி தான் ஒவ்வொன்றும் எந்த காரணமாக இருந்தாலும் சரிதான், கொஞ்சம் அனுபவம் இருக்கிறவர் தான் அந்த இதில் சேர வேண்டும். எதுக்குமே தெரியாதவங்க, ஒரு ஏக்கர் காணி கூட இல்லாதவங்க இங்க வந்து இந்த விவசாயத்தை பற்றி கதைக்கிறாங்களே பாருங்க. இந்த முன்மாறி பெரும்போக செய்கை என்று சொல்றது இது. இந்த பெரும்போக செய்கை ஒரு ஆளுக்கு முந்தும் ஒரு ஆளுக்கு பிந்தும்.
முந்தின விளைஞ்ச வெள்ளாம நிக்காது. உங்களுக்கு தெரியும், இப்போ பெய்கிற மழை காரணமாக எவ்வளவு அழிவுகள் நடந்திருக்குது. எங்களுக்கு இப்ப இதோட மூணாவது வெள்ளம் அடிச்சிருக்குது. அடிச்சு இந்த வெள்ளாம விளைஞ்ச வெள்ளாம தண்ணீர மிதக்குது. அடுத்தது அரைக்கொட்டி பூச்சி விளைஞ்சும் எங்களுக்கு வெட்டி கொள்ள இயலாத நிலைய எங்களை ஆட்கள் சிலர் இதை உருவாக்குறாங்கன்னு சொன்னால் இவங்க என்ன விவசாயி என்று தான் நான் கேட்கிறேன். இவங்க என்ன விவசாயம், இவங்க என்ன விவசாயம் செய்யறாங்க தான் கேட்கிறேன். உதவா எங்களுக்கு ஒண்ணு நான் சொல்றேன், இந்த மூணு பக்கத்தாலே எங்களுக்கு அழிவு நடந்திருக்குது. வெள்ளம், பூச்சி, நேரத்துக்கு வெட்டல்ல. இந்த காரணத்தினால இந்த அழிவு முழுதும் இதுக்கு யாரு காரணமா இருக்கிறாங்களோ, இதுக்கு எவர் காரணமா இருக்கிறாங்களோ அவங்க இந்த அழிவை தந்து தர வேணும் எங்களுக்கு. எங்களை அரசாங்க அதிகார பொறுத்தளவுல பாருங்க, எப்பயோ சொன்னவ விளைஞ்ச வெள்ளாமே வெட்டுங்கன்னு நேரத்தோட சொல்லியாச்சு. அந்த நேரத்தோட அவர் சொன்ன மாதிரி நாங்க வெட்டிருந்தோம் என்றால் நாங்க பாதுகாப்பாக எங்களை நெல் எடுத்திருந்துக்கலாம். இப்ப இதை எடுக்க இயலாது, நிச்சயமாக எடுக்க இயலாது. நீங்க பாருங்க, நிச்சயமாக இந்த வெள்ளாமையை வெட்டி எடுக்கிற மிக கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா விளைஞ்சது போயிடுச்சு. இது இருக்கிற காய பச்சை காயா இருக்கிறது தான் நாங்க சேகரிச்சு வெட்டி எடுக்கணும். விளைஞ்ச வெள்ளாமை இது வெட்ட இயலாது. அது தண்ணி மூடிச்சு, அது அது இனி அதை பற்றி நெய்யையும் தேவையில்லை. அந்த அளவுக்கு வெள்ளாமா கிடக்குது, அழிஞ்சு போய். அப்ப எங்களை டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட்டை பார்த்தாலும் மக்களுக்கு நல்ல உதவி தான் செய்யறாங்க. இப்ப கவர்ல சேவை நேரத்தை எடுத்து பாருங்க, எவ்வளவு என்ன என்ன மாதிரி அவங்க ஓடி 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 என்ன வீட்டு காரியத்தை செய்யறாங்க. இதை எங்களை இன்சூரன்ஸ் எடுத்து பாருங்க, எந்த எங்க நீர்ப்பாசன திணைக்களத்தை எடுத்து பாருங்க, நீர்ப்பாசன திணைக்களம் எவ்வளவு காரியங்களை எவ்வளவு சிரமங்கள் செய்து தந்திருக்கிறாங்க, எந்த ஒரு குறையும் இல்லாம செய்யறாங்க. இதுல வந்து பூந்திருக்கிறாங்க. இப்ப வந்து இப்ப என்ன பேர்லாம் சொல்றாங்கன்னா அந்த பேர் தெரியுது இல்ல, நான் கழிப்பேன், அந்த பேர் எனக்கு தெரியுது இல்ல. ஆக மோசமான கழிவான இவங்க வெள்ளாமையே செய்யாதவங்க. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒப்பம் எங்கள்கிட்ட இருக்குது இந்த வெள்ளாமை செய்யற. அப்ப எந்த காலம் எங்கட அப்பா இங்க வந்துருக்கிறான்னு பாருங்க. எங்களோட தொழில் தான் பராமரி தொழில் இதுதான். அப்ப நீங்க என்னதான் செய்யறீங்கன்னு சொன்னா விளைஞ்ச வெள்ளாமை எங்களுக்கு வெட்டி கொள்ள இயலாத அளவுக்கு இந்த காரியங்கள் நாங்கள் செய்து தந்துருக்கீங்க. இதுக்கு இந்த இந்த நஷ்டம் முழுதும் நீங்க எங்களுக்கு பெற்று தர வேணும். அதுதான் நாங்கள் கூறுறது. இந்த பெஸ்ட் இந்த நஷ்டம் முழுதும் நீங்க அந்த அரசாங்கம் தரக்கூடாது. உங்களால வழக்கு வை பண்ணாங்க, உங்களை வழக்கு வை பண்ணீங்க, நேரத்துக்கு எங்களை பட்ட விடாம தடுத்தபடியாக உங்களை வழக்கு வைக்கிறதுக்கு எந்த எந்த எங்களுக்கு அதிகாரம் இருக்குது. நான் கட்டா நிச்சயமா நான் செய்வோம். அதை.